Ayyanar Thunai சீரியல்ல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்க தாசு வந்துட்டு வேகமா மனோகர் கிட்ட வாராரு. அப்பா, சோழன் அங்க இருந்துகிட்டே யார்கிட்டயோ ஃபோன் பேசுறதுக்கு முயற்சி பண்ணிருக்காம்பா, அதை நம்ம ஆட்கள் கண்டுபிடிச்சி இப்பந்தான் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு தாஸ் மனோகர் கிட்ட சொல்லவும், என்னடா சொல்ற, இவ்வளவு அசால்ட்டாவாடா இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு மனோகர் தாஸை பிடிச்சி சத்தம் போடுறாரு. அதுதான்ப்பா நானும் அவங்கள பிடிச்சி சத்தம் போட்டேன். அவங்க சாப்பாடு வாங்க போன நேரமா பார்த்து இவன் வந்து எப்படியோ ட்ரை பண்ணி அவனோட காலை வச்சு ஃபோனை எடுத்து யாருக்கோ ஃபோன் பண்ணியிருக்காம்பா அப்படின்னு சொல்லிட்டு தாஸ் சொல்லவும், வேற யாருக்கு ஃபோன் பண்ணியிருக்க போறான், அவனோட அண்ணன் தம்பிகளுக்கு தான் ஃபோன் பண்ணியிருப்பான். தாஸ், ஒருவேளை அவங்க இங்க வரதுக்கு கூட வாய்ப்பு இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு மனோகர் சொல்லவும், நீங்க சொல்றதும் சரிதான்ப்பா, நான் அவங்க வந்தாலும் வந்துருவாங்கன்னு ஏற்கனவே நம்ம ஆளுங்க கிட்ட சொல்லிட்டேன், அந்த இடத்த விட்டு மாத்த சொல்லிட்டேன், அந்த சோழனை கொண்டு போய் வேற எங்கேயாவது வச்சு அவன் சோழியை முடிச்சிருங்கடா அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா அவன் உயிரோட இருக்கிற வரைக்கும் நிலாவை வந்து அவன்கிட்ட இருந்து பிரிக்கவே முடியாது, அதனால தான் நான் அவன் கதையை முடிச்சிட சொல்லிட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு தாஸ் சொல்லவும், வெரி குட்டுடா, இதை தாண்டா நானும் எதிர்பார்த்தேன் அப்படின்னு மனோகரும் சொல்றாரு. அப்பந்தான் தேனும் வராங்க. தேனு வந்துட்டு என்ன என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. நடந்த விஷயத்த தாசும் சொல்றாரு. அதை கேட்டுட்டு தேனு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நானும் அப்படிதாங்க நினைச்சேன், அவனை உயிரோட விடக்கூடாதுங்க, அவன் என்ன நேரத்துல நம்ம பொண்ணு கழுத்துல தாலி கட்டினானோ அன்னைக்கே வந்து நம்ம கொஞ்ச நெஞ்சமா அவமானப்பட்டிருக்கோம், அதனால அவனை உயிரோட விட்டோம்னா இவளும் அவனை மறக்க மாட்டாங்க, ஏன்னா எப்ப பார்த்தாலும் சோழன் சோழன்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்கா, அதனால அவனை முடிச்சு கட்டுறது தாங்க நமக்கு நல்லது அப்படின்னு தேனும் சேர்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தா மனோகர், தாஸ், தேனு மூணு பேரும் சோழனை பத்தி பேசிக்கிட்டு இருக்கிறத நிலா வந்துட்டு யதார்த்தமா அவங்க ரூமுக்குள்ள இருந்து வெளியே வந்து கேட்டுடுறாங்க. இவங்க மூணு பேரும் பேசுனதை கேட்ட நிலா அதிர்ச்சியாகி அப்படியே நிக்கிறாங்க. அப்ப இவங்க பண்ண வேலை தானா இவ்வளவும், நல்லவங்க மாதிரி வந்து நம்ம கிட்ட எப்படியெல்லாம் வேஷம் போட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தாஸ், இதெல்லாம் உன் வேலை தானா அப்படின்னு நிலா கோவமா கத்துறாங்க. இதை கொஞ்சமும் எதிர்பார்க்காத மனோகர் அப்படியே அதிர்ச்சியில திரும்பி பார்க்கிறாரு. இங்க பார்த்தா நிலா வந்து நிக்கிறாங்க. சீ, நீங்கெல்லாம் மனுஷ ஜென்மங்களா இல்ல மிருகமா இப்படி நடந்துக்கிடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா கோவத்துல கத்துறாங்க.
ஏன்பா உங்களை எவ்வளவு நம்பி நான் இங்க வந்தேன், கடைசியில சோழனை கொலை பண்ற அளவுக்கு போயிட்டீங்களேப்பா. சோழன் மேல திருட்டு பழிய போட்டும் எனக்கு அவர் மேல வெறுப்பு வரலன்னு சொல்லி சோழன் உயிரோட இருக்கிற வரைக்கும் நான் அவரை விட்டு பிரிய மாட்டேன்னு சொல்லிட்டு கொலை பண்றதுக்கு இப்ப ஆளை அனுப்பியிருக்கீங்க. இந்த விஷயம் மட்டும் அவங்க அண்ணன் தம்பிக்கு தெரிஞ்சா உங்களை யாரையும் உயிரோட விட மாட்டாங்க, அதை யோசனை பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா கோபத்தோட சொல்லவும் இங்க மனோகர் வந்துட்டு இல்லம்மா நீ எங்களை தப்பா புரிஞ்சுக்கிட்ட அப்படின்னு சொல்லவும், அப்பா இப்பந்தாப்பா உங்களை பத்தி எல்லாத்தையும் நான் கரெக்டா புரிஞ்சுக்கிட்டேன், இவ்வளவு நாளா வந்து உங்களை தப்பு தப்பா புரிஞ்சுக்கிட்டேன், அப்படி தப்பா புரிஞ்சுக்கிட்டதுனால தான் நீங்க கூப்பிட்டதுமே உங்க பின்னாடியே அவரையும் கூட்டிக்கிட்டு வந்தேன், அதுக்காகத்தான் இவ்வளவு பெரிய தண்டனைய அவருக்கு கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா படபடன்னு பேசுறாங்க. அப்பந்தான் தாசு வந்துட்டு ஆமா அவனோட நீ சேர்ந்து வாழ்றதுல எங்களுக்கு கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை, அதுக்காகத்தான் இப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தாசும் வந்து ரொம்ப சவுண்டா கத்துறாரு. உடனே நிலா வந்துட்டு சோழனோட வாழ்றதும் வாழாததும் என்னோட முடிவு, இனிமே அதை தடுக்க உங்களால முடியாது, ஏன்னா அவர் கட்டின தாலி என் கழுத்துல இருக்கு, இப்ப எனக்கு தெரிய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், சோழன் வந்து உயிரோட இருக்காரா இல்ல அவரை கொன்னுட்டீங்களா, உண்மையை சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா கோவமா கத்த ஆரம்பிக்கிறாங்க. அப்பந்தான் தேன் வந்துட்டு என்னடி ரொம்ப ஓவரா பேசுற, அப்பான்னு பார்க்க மாட்டேங்கிற, அண்ணன்னு பார்க்க மாட்டேங்கிற, வாடாங்கிற போடாங்கிற அப்படின்னு சொல்லிட்டு தேனும் சத்தம் போடுறாங்க. உடனே நிலா வந்துட்டு இங்க பாரு, உனக்கு அவ்வளவுதான் மரியாதை, அம்மாங்கிறதுனால தான் இவ்வளவு நேரம் உனக்கு மரியாதை கொடுத்து பேசிக்கிட்டு இருக்கேன், நீ எல்லாம் ஒரு பெத்த தாயா ஒரு பொண்ணா இருந்துக்கிட்டு இன்னொரு பொண்ணுக்கு, அதுவும் பெத்த மகளுக்கு இப்படி வந்து ஒரு அநியாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அதை தட்டி கேட்காம நீயும் சேர்ந்து இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்க, உன்கிட்ட இனிமே பேச எனக்கு விருப்பம் இல்லை, இப்போ சோழன் எங்க இருக்காருன்னு எனக்கு தெரிஞ்சே ஆகணும், இல்ல இந்த இடத்துல நான் கொலகாரியா கூட மாற தயாரா இருக்கேன் அப்படின்னு நிலா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்பந்தான் சபாஸ் நிலான்னு சோழனோட குரல் கேக்குது. சோழனோட குரல் கேட்கவும் நிலா வேகமா திரும்பி பார்க்கறாங்க. அங்க பார்த்தா சோழன் நிக்கிறாரு. சோழன் உங்களுக்கு ஒன்னும் ஆகலையே, நல்லா இருக்கீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு நிலா வேகமா வந்து சோழனை கட்டிப்பிடிக்கிறாங்க. அப்பந்தான் பல்லவன் வந்துட்டு அண்ணி எல்லாத்துக்கும் காரணம் உங்க அப்பாவும் அண்ணனும் தான் அப்படின்னு சொல்லவும் எனக்கு எல்லாமே தெரியும் பல்லவா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாரையும் பார்த்த சந்தோஷத்துல சேரண்ணா பாண்டியன் எல்லாரும் எப்ப வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேக்குறாங்க.
நாங்க கரெக்டான நேரத்துக்கு வரலன்னா இந்நேரம் சோழனை உயிரோட பார்த்துருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்றாரு. அதுக்கு பாண்டியனும் வந்துட்டு, எங்க நீங்க புரிஞ்சுக்கிடுறீங்களோ புரிஞ்சுக்கிட மாட்டீங்களோ, உங்க அப்பா அண்ணனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுவீங்களோன்னு சொல்லிட்டு நாங்க பயந்து போய் ஒரு சாட்சிய கையோட கூட்டிட்டு வந்தோம். நல்ல வேளை நாங்க வந்து சொல்றதுக்குள்ள எல்லாத்தையும் நீங்களே புரிஞ்சுக்கிட்டீங்க, எங்களுக்கு அதுவே ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனும் சொல்றாரு. அப்பந்தான் தாசு வந்துட்டு, சரிடா, நாங்க கடத்தினதாவே இருக்கட்டும், நாங்க எல்லாம் பண்ணதாவே இருக்கட்டும், நாங்க கொடுத்து விட்ட பணமும் நகையும் எங்கடா அப்படின்னு சொல்லிட்டு தாசு கேட்கவும் உடனே நிலா வந்துட்டு, சோழன் அந்த பணமும் நகையும் இருந்தா அவங்க மூஞ்சில தூக்கி எறிங்க அப்படின்னு நிலா சொல்றாங்க. இல்ல நிலா, அந்த பணம் என்கிட்ட கிடையாது அப்படின்னு சோழன் சொல்றாரு. அப்ப அந்த பணமும் நகையும் எங்கடா அப்படின்னு சொல்லிட்டு தாசு கேட்டுக்கிட்டு இருக்காரு. அப்பந்தான் தாசோட பொண்ணு கயல் வந்து ஒரு பேக்கை தூக்கிக்கிட்டு வெளியே வருது. அப்பா இந்த பேக்கான்னு பாருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கயல் பாப்பா வந்து அந்த பேக்கை கொண்டுகிட்டு வருது. இதை கொஞ்சமும் எதிர்பார்க்காத தாசு மிரண்டு போய் நிக்கிறாரு. இங்க மனோகர் வந்துட்டு, நம்ம பேத்தி சரியான நேரத்துல வந்து இப்படி மாட்டி விட்டுருச்சே அப்படின்னு சொல்லிட்டு திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு நிக்கிறாரு. இங்க நிலா வேகமா அந்த பேக்கை வாங்கி பாக்குறாங்க. அதுல அவங்க கொடுத்து விட்ட பணமும் தங்கமும் அதுக்குள்ளதான் இருக்கு. அதை பார்த்ததுமே நிலா வந்துட்டு, சீ, இவ்வளவு கேவலமா இருப்பீங்கன்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல. என்னமா நாடகம் போட்டுக்கிட்டு இருந்திருக்கீங்க, பணமும் நகையையும் வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு உப்பம் கூட அவரைத்தான் மிரட்டுறீங்க, வீட்டுக்குள்ளேயே பணத்தை வச்சுக்கிட்டு எங்கன்னு கேக்குறீங்களே, உங்களுக்கெல்லாம் மனசாட்சிங்கிறதே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நிலா சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காங்க.